RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு குழாயடி சண்டையே நடக்குது. அதுலயும் குறிப்பா கெமி, கமர்தீன் இந்த ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. அப்படி இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள குழாய்கள், தண்ணீர் குழாய்கள் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தேவையான தண்ணியை வெளியே இருக்கிற ட்ரம்ல வந்து நீங்க பிடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss கொடுத்திருக்காரு. இதனாலேயே பல சர்ச்சைகள் வெடிக்கும் அப்படிங்கறத நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம். அந்த வகையில தண்ணியில தான் இன்னைக்கான பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். கமர்தீனை பொறுத்தளவுல வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணி எடுத்தாரா இல்லைன்னா கெமி எடுக்க சொல்லி இவர் எடுக்காம இருந்தாரா அப்படிங்கிறது தெரியல. இந்த இடத்துல கெமி வந்து கமர்தீன் கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. கமர்தீனை பொறுத்தளவுல நான் என்ன தண்ணியை எடுக்க கூடாதா, நான் தண்ணி எடுத்தனா அப்படிங்கிற மாதிரி அவருமே ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு கெமி வந்து பேசுறதா இருந்தா நின்னு பேசுங்க, ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி நடந்து போறது நல்லாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி கமர்தீன் கிட்ட கோவப்படுறாங்க. அதுக்கும் கமர்தீன் வந்து நான் பேசவே கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. கெமி திரும்பவும் ஒண்ணுதான் சொல்றாங்க, பேசுங்க, பேசுறது நின்னு பேசுங்க, பேசிக்கிட்டே நடந்து போகாதீங்க, அது மத்தவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கெமி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் சண்டையையும் வழக்கு பிடிக்கிறதுக்காக ரம்யா, சபரி இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. ரம்யாவை பொறுத்தளவுல கெமியை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. இன்னொரு சைட் சபரி வந்து கமர்தீனை சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அந்த இடத்துல கமர்தீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தன் 1000 நல்லது பண்ணுவான், ஆனா ஒரு தப்பு பண்ணிட்டான்னா எல்லாரும் அவனை கெட்டவன் சொல்லுவாங்க. சரிப்பா நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் சினிமா டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கெமியை பொறுத்தளவுல உங்ககிட்ட பேசுறதே டைம் வேஸ்ட் தான் கமர்தீன் அப்படிங்கிற மாதிரி கமர்தீனை மொத்தமா வாஷ் அவுட் பண்றாங்க. இதுதான் இந்த promo. அதாவது பெருசா எந்த சண்டையும் இருக்காதுங்க, promo ல பெருசா ஹைப் கொடுத்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். எதுக்காகனா இந்த சீசன்ல கலந்துகிட்டு இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எந்த அளவு கேவலமான வேலைகளை செய்யறதுக்கும் தயக்கம் இல்லாத போட்டியாளர்களை தான் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அந்த வகையில சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனா பாக்குற நமக்கு தான் செம டென்ஷன் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, வந்ததுல இருந்தே திவாகரை பொறுத்தளவுல நடிக்கிறேன், நடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல கொலையா கொன்னுகிட்டு இருக்கான். இன்னொரு சைடு திவாகரை தூக்கி போட்டு மிதிச்சா நம்ம ஹீரோ வாயிலாம் அப்படிங்கிற கணக்குல பிரவீன் திவாகரை மட்டுமே டார்கெட் பண்ணிட்டு இருக்கான். கெமியை பொறுத்தளவுல பிரவீனுக்கு சப்போர்ட்டா நின்னுகிட்டு இருக்காங்க. இப்படி இப்பவுமே குரூப்பிசம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கமருதீன் ஓப்பனாவே சொல்றாரு, அதாவது பிரவீனும் கெமியும் வெளியே இருக்கும் போதே நண்பர்கள், அதனாலதான் பிரவீன் வந்து திவாகர் கிட்ட இவ்வளவு சண்டை போடுறான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள முதல் நாளே சண்டை வர்றதெல்லாம் நேச்சுரலா தெரியல, வாண்டடா கிரியேட் பண்ற மாதிரியே இருக்குது. இந்த சண்டையை பொறுத்தளவுல கெமி, கமருதீன் இந்த ரெண்டு பேர்ல யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.